Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகளுடைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோஜா, வயது நாற்பத்தி மூணு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடகராசி, பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிகாம் முடிச்சுட்டு சொந்தமாக பியூட்டி பார்லர் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக இருபது பேர் இருபது ஸ்டூடெண்ட்டை வச்சு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்பா அம்மா பார்த்துக்கிட்டு சொந்தமாக பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்திற்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு சொந்த பிஸ்னஸ் ப பண்ணிக்கிட்டு நம்ம கூடவே இருந்துட்டால் போதும், சிறந்த கணவனாக நல்லா மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலூர் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தெரியல மின் மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களுக்கே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பெயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா விமலா, வயது நாற்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எம்காம் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமண திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் கர கணவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வந்து குழந்தைங்கள் இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை மாதிரியே ஒரு டிகிரி முடித்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த மண மணமகளுக்கு சொந்த வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு பவுனுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது சவரன் ப பவுன் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. காடு கரெல்லாம் எதுவும் இல்லை, ஜாதின்னு எந்த ஜாதி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத நல்லபடியாக இருந்து நம்ம க நம்மளை பார்த்துக்கிட்டு சொந்தமாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களுக்கே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.